கச்சத்தீவு குறித்து காமன்வெல்த் செக்ரட்டரி குண்டேவியாவுக்கு நேரு ஒரு குறிப்பு எழுதினார். அதில் கச்சத்தீவை இன்னொருவருக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று நேரு குறிப்பிட்டிருந்தார். கச்சத்தீவு மீதான உரிமையை கைவிடுவதென இந்தியா முடிவு செய்துள்ளதாக அன்றைய வெளியுறவுத்துறை செயலாளர் கேவல் சிங் அன்றைய முதல்வர் கருணாநிதியிடம் தெரிவித்தார். அன்றைய முதல்வர் கருணாநிதி கச்சத்தீவு ஒப்பந்தத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் சென்றிருக்க வேண்டும். ஆனால் என்னவோ தெரியவில்லை, அவர் அவ்வாறு செய்யவில்லை என்று ஒரு கட்டுரையில் குறிப்பிடுகிறார். உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த ஜெயலலிதா கச்சத்தீவு தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களை செல்லாது என அறிவிக்குமாறு கோரியிருந்தார்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. கச்சத்தீவு பற்றியும் அது எவ்வாறு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது என்பது பற்றியும் அடிப்படை விஷயங்களை தெரிந்து கொள்வோம். முதலில் கச்சத்தீவு பற்றிய புவியியல் விவரங்களை பார்ப்போம். ராமேஸ்வரத்துக்கு வடகிழக்கே 10 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய 285.2 ஏக்கர் பரப்புள்ள மிகச்சிறிய நிலப்பகுதி தான் கச்சத்தீவு. இது இந்தியாவின் ராமேஸ்வரத்துக்கும் இலங்கையின் நெடுந்தீவுக்கும் இடையே அமைந்திருக்கிறது. இந்த அதிகபட்ச அகலமே 300 மீட்டர்கள் தான். இனி கச்சத்தீவு யார் வசம் காலம் காலமாக இருந்து வந்தது என்பது பற்றிய வரலாற்று தகவல்களை பார்ப்போம். ராமநாதபுரம் சேதுபதி சமஸ்தானத்தின் ஒரு பகுதியாக கச்சத்தீவு இருந்தது. இந்த தீவின் சர்வே எண் 1250, பரப்பளவு 285.2 ஏக்கர். இந்த தீவு ராமேஸ்வரம் கர்ணத்தின் எல்லைக்கு உட்பட்டது. குத்துக்கால் தீவு, குருசடி தீவு, ராமசாமி தீவு, மன்னாலி தீவு, நடுந்தீவு, பள்ளித்தீவு, கச்சத்தீவு ஆகிய தீவுகளும் 69 கடற்கரை கிராமங்களும் சேதுபதி சமஸ்தானத்துக்கு உரிமையாக்கப்பட்டிருந்தன. கிபி 1622 1635 வரை ஆட்சி செய்த தளவாய் சேதுபதி காத்தத்தேவர் என்கிற கூத்தன் சேதுபதி காலத்து செப்பேடு ஒன்றில் தலைமன்னார் வரை சேதுபதி அதிகாரம் இருந்ததாக கூறப்பட்டிருக்கிறது. கச்சத்தீவில் மீன்பிடிக்கும் உரிமை, மேய்ச்சல் உரிமை, இதர காரியங்களுக்கு பயன்படுத்தும் உரிமை ஆகியவற்றை ராமநாதபுரம் சேதுபதி சமஸ்தான அரசர் தனிநபர்களுக்கு குத்தகைக்கு விட்டுக் கொண்டிருந்தார். உதாரணமாக 1880 ஜூலையில் முகமது அப்துல் காதர் மரைக்காயர் என்பவரும் முத்துசாமி பிள்ளை என்பவரும் ராமநாதபுரம் மாவட்ட துணை ஆட்சியர் எட்வர்ட் டர்னர் பெயரில் ஒரு குத்தகை பத்திரத்தை பதிவு செய்தனர். அந்த குத்தகை மூலம் சாயம் தயாரிக்க தேவையான வேர்களை சேகரிக்க 70 கிராமங்களிலும் 11 தீவுகளிலும் உரிமை பெற்றனர். அந்த 11 தீவுகளில் கச்சத்தீவும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. 1885 இதே மாதிரியான இன்னொரு குத்தகை பத்திரம் கையெழுத்தானது.
1913 ராமநாதபுரம் ராஜாவுக்கும் பிரிட்டிஷ் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் இடையில் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதிலும் கச்சத்தீவின் பெயர் இடம்பெற்றிருந்தது. இவற்றிலிருந்து ஒன்று தெரிய வருகிறது. இந்தியா, இலங்கை ஆகிய இரு நாடுகளையும் ஆட்சி செய்த பிரிட்டிஷ் அரசு கச்சத்தீவை ராமநாதபுரம் சேதுபதி சமஸ்தானத்தின் ஒரு பகுதியாக அங்கீகரித்ததே தவிர இலங்கையின் ஒரு பகுதியாக கருதவில்லை. 1948 செப்டம்பர் 7ஆம் தேதி Madras estate abolition and conversion into Ryotwari சட்டத்தின் கீழ் சென்னை மாகாணத்தில் ஜமீன்தாரி முறை ஒழிக்கப்பட்டது. அப்போதுதான் கச்சத்தீவு சேதுபதி சமஸ்தானத்தின் கையை விட்டு போனது. அது மதராஸ் ராஜதானியின் ஒரு பகுதி ஆனது. கச்சத்தீவில் ராமநாதபுரம் ராஜாவுக்கான உரிமையை நிரூபிக்கும் அனைத்து ஆவணங்களும் புதுடெல்லிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு விட்டன. அவை தற்போது ரகசிய ஆவணங்களாக பராமரிக்கப்படுகின்றன. மனிதர்கள் யாரும் வசிக்காத இந்த தீவில் புனித அந்தோணியார் தேவாலயம் ஒன்றும் அமைந்திருக்கிறது. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த சீனிக்குப்பன் படையாச்சி என்பவர் இந்த சர்ச்சை கட்டியதாகவும், தங்கச்சி மடத்தைச் சேர்ந்த பாதிரியார் ஒருவர் சர்ச்சில் பூசை வைப்பார் என்றும் கெசட்டியர் கூறுகிறது. ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மார்ச் மாதங்களில் இந்த சர்ச்சில் ஒரு வாரத்துக்கு வழிபாடு நடப்பது வழக்கம். இதில் இந்தியா, இலங்கை நாடுகளைச் சேர்ந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பெருமளவில் பங்கேற்பார்கள். இலங்கையில் 1983 ஜூலை கலவரம் ஏற்பட்ட பிறகு இந்த வழிபாடு தொடர்ச்சியாக நடப்பது தடைப்பட்டது. இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் பிரிட்டிஷார் கச்சத்தீவை வெடிகுண்டுகளை வெடித்து பயிற்சி செய்ய பயன்படுத்தி வந்தனர். இலங்கை சுதந்திரம் பெற்ற பிறகு கச்சத்தீவு எங்களுக்கே சொந்தம் என்று பேசத் தொடங்கினர் இலங்கை அரசியல்வாதிகள். 1968ஆம் ஆண்டு இலங்கை பிரதமர் டட்லி சேனநாயக்க கச்சத்தீவு இடம்பெற்றிருக்கும் இலங்கையின் வரைபடத்தை காண்பித்தார். இதற்கு ஆட்சேபம் தெரிவிக்க வேண்டிய அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவருடன் அமைதியாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தார். இதற்காக இந்திரா காந்தியை எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் சாடினர். நேருவுக்கும் நேருவுக்கு பிறகு வந்த அவரது மகள் இந்திரா காந்திக்கும் இந்தியாவுடன் கச்சத்தீவு இருக்க வேண்டும் என்பதில் அத்தனை அக்கறை இருக்கவில்லை. கச்சத்தீவை விட்டுக் கொடுப்பதன் மூலம் இலங்கையின் குட் புக்ஸில் இந்தியா இருக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டனர். இனி கச்சத்தீவு தொடர்பான ஒப்பந்தங்களை பார்ப்போம். கச்சத்தீவு தொடர்பாக இரண்டு ஒப்பந்தங்கள் போடப்பட்டன. முதல் ஒப்பந்தம் 1974 ஜூன் 28ஆம் தேதி போடப்பட்டது. இதற்கு கச்சத்தீவு ஒப்பந்தம் என்று பெயர். இந்த ஒப்பந்தத்தில் பிரதமர் இந்திரா காந்தியும் இலங்கை பிரதமர் சிரிமாவோ பண்டாரநாயக்காவும் கையெழுத்திட்டனர். 1974 ஜூலை 8ஆம் தேதி கச்சத்தீவு ஒப்பந்தம் அமலுக்கு வந்தது. இந்திரா காந்தியும் சிரிமாவோ பண்டாரநாயக்காவும் கையெழுத்திட்ட கச்சத்தீவு ஒப்பந்தத்தின் நோக்கம் இந்தியாவுக்கு உரிமையான கச்சத்தீவை இலங்கைக்கு உரிமையாக்குவதாகும். இந்த முதல் ஒப்பந்தம் இந்திய மீனவர்களின் மீன்பிடி உரிமையையும் விசா இன்றி அந்த தீவுக்கு யாத்ரீகர்கள் செல்லும் உரிமையையும் பாதிக்கவில்லை.
இது தொடர்பாக மக்களவையில் விளக்கம் அளித்த அன்றைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஸ்வரன் சிங், கச்சத்தீவு ஒப்பந்தத்தின் மூலம் கடந்த காலத்தில் இரண்டு தரப்பினரும் அனுபவித்தது போலவே மீன்பிடிக்கும் உரிமை, கப்பல்களை செலுத்தும் உரிமை, யாத்திரை செல்லும் உரிமை ஆகியவை எதிர்காலத்திலும் தொடரும் என்று குறிப்பிட்டார். கச்சத்தீவு ஒப்பந்தத்தின் 5வது பிரிவு இதுவரை இருந்ததை போலவே இந்திய மீனவர்களும் யாத்ரீகர்களும் கச்சத்தீவுக்கு வந்து போக முடியும், இதற்காக பயண ஆவணங்களையோ விசாவையோ இலங்கை கேட்காது என்றது. ஆனால் கச்சத்தீவு ஒப்பந்தத்தில் இந்திய மீனவர்களின் மீன்பிடி உரிமைகள் குறித்து தனியாக ஏதும் சொல்லப்படவில்லை. இது பற்றி நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்ட போது அந்த பாரம்பரிய உரிமை மாறாது என்று பதிலளித்த ஸ்வரன் சிங், கடல் பரப்பு குறித்த ஐக்கிய நாடுகள் சட்டம் 1958, அதாவது 1958 UN Convention on Continental Shelf, இரண்டு நாடுகளுக்கு இடையில் கடல் எல்லையை பிரித்துக் கொள்ளும் போது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளை கூறுகிறது. அதன்படி இரண்டு அண்டை நாடுகள் தங்களுக்கிடையில் உள்ள கடல் எல்லையை வரையறுக்கும் போது கடல் பரப்பை சரிபாதியாக பிரித்துக் கொள்ள வேண்டும். இரண்டு கடற்கரையிலிருந்து சம தொலைவில் எல்லைக்கோடு கிழிக்கப்பட வேண்டும். இதற்கு மாறாக எல்லையை வரையறுத்தால் அதற்கான சிறப்பு காரணங்களை ஒப்பந்தத்தில் குறிப்பிட வேண்டும். ஆனால் 1974 கச்சத்தீவு ஒப்பந்தத்தில் சமதொலைவு கோட்பாடு பின்பற்றப்படவில்லை. ராமேஸ்வரத்துக்கும் தலைமன்னாருக்கும் இடையில் உள்ள தொலைவு 30 கடல் மைல். சமதொலைவில் எல்லைக்கோடு வகுப்பதென்றால் 15 மைலில் அக்கோடு வரையறுக்கப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு வரையறுக்கப்பட்டிருந்தால் கச்சத்தீவு இந்திய எல்லைக்கு உட்பட்டதாகவே இருந்திருக்கும். ஏனெனில் கச்சத்தீவு ராமேஸ்வரத்திலிருந்து 12 கடல் மைல் தொலைவிலும் இலங்கையின் தலைமன்னாரிலிருந்து 18 கடல் மைல் தொலைவிலும் உள்ளது. கச்சத்தீவு ஒப்பந்தத்தில் வேண்டுமென்றே சமதொலைவு கோட்பாடு மீறப்பட்டது. 1958ஆம் ஆண்டு ஐநா சட்டப்படி இதற்கு ஏதாவது சிறப்பு காரணங்கள் இருக்கும் என்றால் அதனை ஒப்பந்தத்தில் எடுத்துரைத்து நிலைநாட்டி இருக்க வேண்டும். ஆனால் கச்சத்தீவு ஒப்பந்தத்தில் சிறப்பு காரணம் எதுவும் சொல்லப்படவில்லை. கச்சத்தீவு ஒப்பந்தம் கையெழுத்தான போது தமிழக முதல்வராக இருந்தவர் கலைஞர். அந்த ஒப்பந்தத்தை சட்ட வழிகளில் அவர் எதிர்த்திருக்க வேண்டும், அவ்வாறு செய்யவில்லை. இது குறித்து கருத்துரைத்த பேராசிரியர் வி. சூரிய நாராயண், அன்றைய முதல்வர் கருணாநிதி கச்சத்தீவு ஒப்பந்தத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் சென்றிருக்க வேண்டும், ஆனால் என்னவோ தெரியவில்லை, அவர் அவ்வாறு செய்யவில்லை என்று ஒரு கட்டுரையில் குறிப்பிடுகிறார். அவர் ஆங்கிலத்தில் எழுதியிருப்பதை அப்படியே சொல்லுகிறேன். Karunanidhi, then Chief Minister of Tamil Nadu, should have taken the matter to Supreme Court, but for strange reasons he did not do so என்று குறிப்பிடுகிறார். இரண்டாவது ஒப்பந்தம் 1976ஆம் ஆண்டு போடப்பட்டது.
அது மன்னார் வளைகுடா வங்காள விரிகுடா மறுவரையறை ஒப்பந்தமாகும். ஆதம் பாலத்துக்கு தெற்கே மன்னார் வளைகுடா பரப்பு மற்றும் வங்காள விரிகுடா பரப்பு ஆகியவற்றில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் உள்ள கடல் உரிமைகளையும் கடல் எல்லைகளையும் வரையறுக்கும் ஒப்பந்தமாகும். 1976 ஒப்பந்தம்தான் இந்திய மீனவர்களின் மீன்பிடி உரிமைகளை முழுமையாக நசுக்கியது. இந்த ஒப்பந்தத்தின் ஒரு ஷரத்து, இந்திய மீனவர்களும் அவர்களது மீன்பிடி படகுகளும் இலங்கை கடற்பகுதியிலும் இலங்கையின் பிரத்யேக பொருளாதார மண்டல பகுதியிலும் இலங்கையின் அனுமதி இல்லாமல் வரக்கூடாது என்று கூறியது. நெருக்கடி நிலை அமலில் இருந்தபோது இந்த ஒப்பந்தம் போடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட பிறகுதான் இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் சுடப்படுவதும் படகுகளுக்கு சேதம் விளைவிக்கப்படுவதும் அரங்கேறத் தொடங்கின. கடந்த 30 ஆண்டுகளில் 400க்கும் மேற்பட்ட இந்திய மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று பேராசிரியர் வி. சூரிய நாராயண் தனது கட்டுரையில் சுட்டிக்காட்டுகிறார். கச்சத்தீவை மீட்க வெளிப்படையாக செயல்பட்ட தமிழக தலைவர் ஜெயலலிதா ஒருவர்தான். 2008 உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த ஜெயலலிதா கச்சத்தீவு தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட 1974 மற்றும் 76 ஒப்பந்தங்களை செல்லாது என அறிவிக்குமாறு கோரியிருந்தார். இன்னமும் அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. 2013 மே 3ஆம் தேதி ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது கச்சத்தீவை மீட்க மத்திய அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி தமிழக சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
திமுக ஆட்சியில் இருந்த போதுதான், திரு கருணாநிதி முதலமைச்சராக இருந்த போதுதான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. 1974 1976 அப்போதைய மத்திய அரசு இந்த ஒப்பந்தங்களை செய்து கொண்ட போது அவர்களுடைய தலைவர் அன்றைய முதல்வர் என்ன செய்து கொண்டிருந்தார்? அதை தடுப்பதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா? அதை எதிர்த்து ஏதாவது போராட்டம் நடத்தினாரா? ஒன்றுமே இல்லையே.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கச்சத்தீவு பற்றிய பல்வேறு திடுக்கிடும் தகவல்களை தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை சேகரித்துள்ளார். அண்ணாமலை பெற்ற தகவல்கள் என்னென்ன என்பது பற்றி பார்ப்போம். அவர் என்ன கூறினார் என்பதை பார்க்கலாம். வெளியுறவுத்துறை அமைச்சகத்திடமிருந்து எனக்கு 2 ஆவணங்கள் கிடைத்தன. 1974 கச்சத்தீவு குறித்து கருணாநிதியும் காங்கிரசும் என்ன செய்தார்கள் என்பது பற்றிய ஆவணம்தான் அது. அந்த ஆவணத்தை யார் படித்தாலும் ரத்தம் கொதிக்கும். இந்திய கடற்பரப்பில் இருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கச்சத்தீவு இரு நாடுகளுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாகும். 1875 முதல் 1948 வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. அங்கு நமது மீனவர்கள் மீன்பிடி உரிமையுடன் இருந்தனர், முத்து எடுத்திருக்கின்றனர். இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு பிரச்சனை தொடங்கியது. கச்சத்தீவை தக்க வைத்துக் கொள்வதில் நேருவுக்கும் இந்திரா காந்திக்கும் எந்த அக்கறையும் இருக்கவில்லை.
1961 மே 10ஆம் தேதி கச்சத்தீவு குறித்து காமன்வெல்த் செக்ரட்டரி குண்டேவியாவுக்கு நேரு ஒரு குறிப்பு எழுதினார். அதில், இந்த குட்டி தீவுக்கு நான் எந்த முக்கியத்துவமும் கொடுக்க போவதில்லை, கச்சத்தீவை இன்னொருவருக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன், இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருப்பது எனக்கு பிடிக்காது என்று நேரு குறிப்பிட்டிருந்தார். நேருவுக்கு பிறகு வந்த இந்திரா காந்தியும் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்ப்பதிலேயே குறியாக இருந்தார். 1973ஆம் ஆண்டு இந்திய இலங்கை வெளியுறவுத்துறை செயலாளர்களின் பேச்சுவார்த்தை குறித்த தகவல் கருணாநிதிக்கு தெரிவிக்கப்பட்டது. 1974ஆம் ஆண்டு கச்சத்தீவு மீதான உரிமையை கைவிடுவதென இந்தியா முடிவு செய்துள்ளதாக அன்றைய வெளியுறவுத்துறை செயலாளர் கேவல் சிங் அன்றைய முதல்வர் கருணாநிதியிடம் தெரிவித்தார். இலங்கை பிரதமர் சிரிமாவோ டெல்லியில் இந்திரா காந்தியுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். முடிவில் தன்னிச்சையாக கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி 74இல் இலங்கைக்கு கச்சத்தீவு வழங்கப்பட்டது. அன்றைய அட்டர்னி ஜெனரல் MC Setalvad Katchatheevu விவகாரத்தில் தனது உரிமையை நிலைநாட்ட இந்தியாவுக்கு நிறைய வாய்ப்புள்ளது, எனவே இலங்கைக்கு வழங்கிவிட வேண்டாம் என்று 1960ஆம் ஆண்டே தெரிவித்திருந்தார். அப்படியிருந்தும் தாரை வார்க்கப்பட்டது. நாட்டில் ஜமீன்தாரி முறை ஒழிக்கப்பட்ட பிறகும் 1875 முதல் 1948 வரை ராமநாதபுரம் ராஜா இலங்கைக்கு எந்த வரியும் கட்டாமல் கச்சத்தீவை தன்னிச்சையாக நிர்வகித்து வந்தார். இதிலிருந்தே இலங்கையின் வரம்புக்குள் வராத தீவாகவே கச்சத்தீவு இருந்து வந்தது என்பது தெளிவாகிறது. 70களில் கச்சத்தீவுக்கு இலங்கை அரசு உரிமை கொண்டாடிய போது கச்சத்தீவு மீது ராமநாதபுரம் ராஜாவுக்கு இருந்த உரிமையை நாம் நிரூபித்திருக்க வேண்டும். அவ்வாறு நிரூபிப்பதற்கான ஆவணங்கள் இருந்தும் அவற்றை இந்திய வெளியுறவுத்துறை பயன்படுத்தவில்லை. இதனால் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது என்று அண்ணாமலை தெரிவித்தார். இனி கச்சத்தீவு விவகாரத்துக்கு என்ன தீர்வு என்பதை பார்ப்போம். இந்தியா தனது வலிமையாலோ அல்லது அழுத்தத்தாலோ கச்சத்தீவை மீட்டுவிட முடியும். ஆனால் அது சர்வதேச அளவில் விரும்பத்தகாத பின்விளைவுகளை உருவாக்கலாம். அதே நேரம் ராஜதந்திரிகள் இரண்டு விதமான தீர்வுகளை முன்வைக்கின்றனர். ஒன்று, கச்சத்தீவையும் அதனை சுற்றியுள்ள கடற்பகுதிகளையும் இலங்கையிடமிருந்து நீண்டகால குத்தகைக்கு இந்தியா எடுக்கலாம். இதற்கு உதாரணமாக தின்பிகா விவகாரம் சுட்டிக்காட்டப்படுகிறது. மேற்கு வங்கத்துக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான சிறிய நிலப்பகுதியான தின்பிகா நிலப்பகுதியை 2011 செப்டம்பரில் வங்கதேசத்துக்கு இந்தியா குத்தகைக்கு விட்டது. அதுபோல கச்சத்தீவை இலங்கையிடமிருந்து இந்தியா குத்தகைக்கு பெறலாம். இரண்டாவது தீர்வு, இந்திய மீனவர்களுக்கு உரிமம் வழங்கி கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடிக்க அனுமதிப்பது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.